கருவேப்பிலையின் பயன்கள். புற்றுநோயை தடுக்கும் கருவேப்பிலை. கருவேப்பிலையில் பல்வேறு மருத்துவ குணங்கள் இருப்பதாக சமீபத்தின் ஆய்வுகள் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்திய சமையலில் வாசனைக்கு சேர்க்கப்படும் மசாலா ஐட்டமான கருவேப்பிலை புற்றுநோய் ஆரம்பத்திலிருந்து கொல்லும் ஆற்றலும் உடையது. மசாலா பொருட்கள் நல்ல வாசனை உடையது மட்டும் அல்லாமல் அது பல மருத்துவ குணங்களையும் கொண்டது. இது புற்றுநோய், இதய நோய் குறைக்கும் ஆற்றலையும் கொண்டது. மேலும் கருவேப்பிலையால் ஞாபக சக்தி எளிதில் கிடைக்கிறது. கருவேப்பிலையிலிருந்து எண்ணெய் எடுத்து அதை நுரையீரல், இருதயம், கண் நோய்க்கும் தலைக்கு தேய்க்கும் எண்ணெயாகவும் பயன்படுத்தலாம். சாதாரணமாக 100 கிராம் கருவேப்பிலையில் அரைத்து சாற்றை எடுத்து 100 கிராம் தேங்காய் எண்ணெயை கலந்து இதமான சூட்டில் ஈரப்பதம் நீங்கும் வரை காய்ச்சி தினசரி தலைக்கு தேய்த்து வந்தால் உடல் உஷ்ணம் மங்கும், பாரம்பரிய நரை வராது, கண் பார்வை குறை ஏற்படாது. கருவேப்பிலையில் அரைத்து சாப்பிட்டால் நுரையீரல், இருதய சம்பந்தப்பட்ட, இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவது குறையும். நீரிழிவு நோயாளிகள் காலையில் 10 கருவேப்பிலையும் மாலையில் 10 கருவேப்பிலையும் பகிர்ந்து வாயில் போட்டு மென்று சாற்றை விழுங்கி வந்தால் மாத்திரை சாப்பிடும் அளவை பாதியாக குறைந்துவிடும். தினசரி வெறும் வயிற்றில் கருவேப்பிலையை 3 மாதங்களுக்கு சாப்பிட்டால் நீரிழிவு உடல் கனமாவது குறையப்படும். சிறுநீரில் சர்க்கரை வெளியேறுவது முற்றிலும் தடை ஏற்படும். கருவேப்பிலை இரத்தத்தில் இருக்கும் கொழுப்புகளை குறைக்கும், அறிவை பெருக்கும் உதவுகிறது. கருவேப்பிலையை பச்சையாக மென்று தின்றால் குரல் இனிமையாகவும் சளி குறையும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.